அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். எனக்கும் எனக்கு முன் சென்ற நபிமார்களுக்கும் உதாரணம், அழகாக அலங்கரித்து ஒரு வீட்டை கட்டி முடித்து ஒரு மூலையில் செங்கல் அளவிற்கு இடத்தை விட்டுவிட்ட ஒரு மனிதனை போன்றது. மக்கள் அந்த வீட்டை சுற்றி பார்த்து ஆச்சரியமடைந்து அங்கு செங்கல் பதிக்கப்பட்டிருக்க கூடாதா என்று கேட்கலானார்கள். நான் தான் அந்த செங்கல், நானே நபிமார்களின் முத்திரையானவன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் மூவாயிரத்து ஐநூற்று முப்பத்து ஐந்து. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நபிமார்களில் இறுதியானவர்கள். அவர்களுக்கு பிறகு எந்த இறை தூதரும் வரப்போவதில்லை என்பதை இந்த உதாரணத்தின் மூலமாக விளக்குகின்றார்கள். குறையாக விடப்பட்ட அந்த இடத்தில் ஒரு செங்கல் பதிக்கப்பட்டால் அந்த வீட்டின் வேலை எவ்வாறு முற்று பெறுமோ அதுபோன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை நபிமார்களின் வரிசையை நிறைவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுக்கு பின்னால் யாராவது தங்களை இறை தூதர்கள் என்றோ தங்களுக்கு இறைவனிடமிருந்து செய்தி வருகிறது என்றோ சொன்னால் அது பொய் என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. இறுதியாக வந்த இறை தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியல் நெறிகளை எடுத்துச் சொல்ல வேண்டுமே தவிர தன்னையே ஒருவர் நபி என்று தம்பட்டம் அடித்துக் கொள்வது இஸ்லாமிய அடிப்படை நம்பிக்கைக்கு எதிரானது என்பதையும் இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். புரிந்து நடப்பதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.